கிளாஸ்க்குள்ள போவதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. உள்ள அவ்வளவு பிள்ளைகளெல்லாம் இருக்கு. ஒரு பையன் கூட இன்னும் வரல. நான் தான் இப்படி முன்னக்கூட்டி வந்திருக்கேன். இன்னைக்கு ஒருவேளை பிள்ளைகளுக்கு மட்டும் தான் பொங்கல் செலிப்ரேஷன், பயலுவெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிருப்பாங்களோ? ஏடி மீனா, கவிதா, நான் பிளாக் போர்ட்ல டிராயிங் வரைய போறேன். யாராவது வாரீங்களா ஹெல்ப் பண்றதுக்கு?
நான் வரல பூமாரி, நீயே நல்லா டிராயிங் பண்ணுவல்ல, நீயே வர.
ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கிறியே? இன்னைக்கு பொங்கல் செலிப்ரேஷன் தானே. இன்னைக்கு அப்படியே அந்த பெஞ்சிலே தேய்ச்சிட்டு உட்கார்ந்திருப்பீங்களோ? கொஞ்சம் எந்திரிச்சு ஏதாவது டெக்கரேஷன்லாம் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல. நாங்க மட்டும் என்ன செய்வோம்?
பூமாரி, எனக்கு ரொம்ப தலைவலிக்கு பாத்துக்க. நான் தான் ஒண்ணுமே செய்யாம இருக்கேன்.
இவளுக்கு என்னைக்கு தான் தலைவலி சரியா இருக்கு? டெய்லி இப்படி சொல்லுவா, வா நம்மளே டிராயிங் வருவோம். இவள எதுக்கு கூப்பிட்டுடக்கா? அப்புறம் பூமாரி, டீச்சர் வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணணும் அப்படி இப்படின்லாம் ஒண்ணுமே சொல்லல. நீயே ஏதோ பண்ணிட்டடக்கா. உன்னை யார் பண்ண சொன்னா? நீ வந்து பெஞ்சில இரு.
பாத்தியா அஞ்சலி, எப்படி பேசியானு? எல்லாம் இவ டீச்சர் சொன்னாதான் செய்வா. டீச்சர் சொன்னாதான் ஏந்திப்பா, டீச்சர் சொன்னாதான் இருப்பா, டீச்சர் சொன்னாதான் கக்கூஸ்க்கும் போவா போல.
மீனா, இன்னைக்கு ஒவ்வொரு கிளாஸ் கிளாஸா பிளாக் போர்டு பார்க்க வருவாங்க. எந்த கிளாஸ்ல அழகா டிராயிங் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு பிரைஸ் உண்டாமா. பிரைஸ் வாங்கும்போது மட்டும் பல்ல இளிச்சுக்கிட்டு எங்க கூட வந்து நிக்காத. டீச்சர் சொன்னா நான் வந்து நிப்பேன், இல்லனா இங்கே இருப்பேன். டீச்சர் நல்லா சொல்லுவா, வாய் பிளந்துட்டு பாத்துட்டு இரு.
அஞ்சலி, என்ன பிள்ளைல தெரியல, ஒவ்வொரு கிளாஸ்ல என்ன ஒற்றுமையா எல்லாரும் செய்யலுவ. நம்ம கிளாஸ்ல மட்டும் ஒண்ணு ஒண்ணுத்துக்கு வர மாட்டேங்க பாத்தியா?
அவள வரலன்னா என்னடி, நம்மளே வரைவோம்.
ஆமா, நீ ஒரு சைடு டிசைன் போடு, நான் இன்னொரு பக்கம் போறேன். பொங்கல் பானை நீ வர மாதிரி, மீதி உள்ளதெல்லாம் நான் வரையேன்.
ஆ சரி பூமாரி, எனக்கு ரெண்டு சாக் பீஸ் தா.
நான் எடுத்துக்க.
ஏக்கா.
ஆ, என்ன?
ஏக்கா, கலர் சாக் பீஸ் இருந்தா ரெண்டு மூணு தாங்கலாம். கலர் சாக் பீஸ் வேணுமா? எட்டாம் கிளாஸ் படிக்கிறியா? உங்க கிளாஸ்ல ஒண்ணு வாங்கலையோ? என்கிட்ட வந்து கடன் வாங்கிட்டு இருக்கிறியே. ஏன் ஒன்பதாப்பு பத்தாப்புல இல்லையோ? 11thல வந்து நிக்கிறவரு. ஒரு கிளாஸ்லயும் தர மாட்டேக்கா அவக்கு.
ஆமா, எப்படி தருவாவ? எல்லாரும் அவிய ரூபா கொடுத்து வாங்கியிருப்பாவ. எங்க டீச்சர்லாம் 50 ரூபா ஆளுக்கு போட சொல்லி நாங்க அதுல தான் எல்லாரும் வாங்கியிருக்கோம். மறு நீங்களும் அப்படி வாங்க வேண்டியதுதானே? ரூபா ஒண்ணு யாரும் போடலையோ?
இல்லக்கா, எங்க டீச்சர் சொல்லவே இல்ல. என்ன பூமாரி இப்படி கேட்காத, சாக் பீஸ் கொடுப்போமா?
அஞ்சலி, நான் ஒரு பெரிய டிராயிங் வரையணும்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கேன். இந்த சாக் பீஸ் நம்மளுக்கு பத்துமான்னு தெரியல.
அப்ப இப்ப என்ன பண்ண?
இரு சொல்லு. தம்பி, நாங்க வரைஞ்சு முடிச்ச பிறகு மீதி சாக் பீஸ் இருக்கும்ல, அத தரணுமா? இப்ப எங்களுக்கு என்னென்ன கலர் எங்களுக்கு வேணும்னு எங்களுக்கே தெரியாது. நாங்க எல்லாம் வரைஞ்சு முடிச்ச பிறகு தான் தர முடியும்.
ஆ சரிக்கா, போமால. ஆமா பூமாரி, வேற எல்லா கிளாஸ்லயும் பைக்கு தான் அங்கங்கன்னு ஓடிட்டு கிடக்கானுவ. நம்ம கிளாஸ் பைக்க ஒருத்தனையும் காணல.
அவன எப்படி வேலை செய்யணும்? என்னைக்கு முத வந்திருக்கானுவே? பொங்கல் பண்டிகை நேரத்துக்கு தான் வந்து திங்க வருவாங்க.
இந்த பிள்ளைகளும் ஒண்ணுத்துக்கும் கூறு இருக்க மாட்டேங்குது. அந்த பயக்களும் வர மாட்டேங்கானுவ. நம்ம மட்டும் இப்படி நின்னுட்டு செஞ்சு கிடக்க வேண்டியதா இருக்கு.
நம்ம பேசாம வரைவோம், டீச்சர் வந்தோன்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ஆமா, வரட்டு. Good morning teacher.
Good morning Malar teacher. Happy Pongal.
<laughs> Happy Pongal teacher.
என்ன இன்னைக்கு லேட் ஆயிட்டு போலயே?
<laughs> நான் ஹஸ்பண்ட் கூட வந்தேனா, அதான் கொஞ்சம் பிந்தி வந்தேன். இன்னைக்கு பொங்கல் செலிப்ரேஷன் தானே, அதான் 9 மணிக்கு வந்தா போதும்னு சொல்லி சொன்னாங்கல்ல ஹெட் மாஸ்டர், அதான் இப்படி வந்தேன்.
ஆ okay teacher, okay. சீக்கிரம் கிளாஸ்க்கு போங்க டீச்சர். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பிளாக் போர்ட் டெக்கரேஷன் பண்ணக்கூடியதுக்கு தான் பார்க்க வராங்களா ஹச்சம். அதனால ஃபர்ஸ்ட் அந்த பிளாக் போர்டு பிள்ளைங்களை நல்லா முடிக்க சொல்லிருங்க அழகா.
ஓ அப்படியா, சரி சரி போறேன்.
மாரி ஹச்சம் வந்து பாப்பாங்களா, எந்த கிளாஸ் ரூம் நீட்டா இருக்கோ அதுக்கும் பிரைஸ் உண்டுன்னு சொன்ன மாதிரி இருந்து, அதனால கிளாஸ் ரூம் எல்லாம் நல்லா நீட்டா வைக்க சொல்லுங்க. டிராயிங்கும் சூப்பரா வரைய சொல்லுங்க, நல்லா வரையக்கூடிய பிள்ளைகளை வச்சு.
ஆ சரி டீச்சர், நான் போறேன் கிளாஸ்க்கு.
ஆ.
இந்த பிள்ளைங்கெல்லாம் என்ன பண்ணி வச்சாங்களோ தெரியல.
உள்ள போகவே வேண்டாமா, உள்ளேயே ஏதோ போராட்டம் பண்ணிட்டு கிடக்காள்வ.
இது சுபின் தானே? இவன் என்ன வெளிய நின்னு கிளாஸ உத்து பார்த்துட்டு நிக்கான்? டேய் சுபின்.
ஆ டீச்சர்.
என்னடா உள்ள போகாம வெளிய நின்னு பார்த்துட்டு நிக்கிற?
ஆ, அதுவா டீச்சர், சும்மா தான் இப்பதான் வந்தேன், அதான் அப்படி உள்ள போறதுக்காண்டி நிக்கேன்.
சரி சரி, உள்ள போ, உள்ள போ.
ஆ. ஐயோ, டீச்சரே வந்தாச்சு, இந்த பயக்கல காணோம். அஞ்சலி, இவ்ளோ போதும்ல வரைஞ்சது.
டேய் டீச்சர், என்னடா போர்டுல எல்லாம் வரைஞ்சாச்சு போல அதுக்குள்ள.
டீச்சர். ஆமா டீச்சர்.
சூப்பர்மா, நானும் நம்ம கிளாஸ்ல என்ன செஞ்சிட்டு இருக்காவளோன்னு நினைச்சேன். நல்ல பிள்ளைகள் வரைஞ்சிட்டியே.
Thank you teacher.
நீங்க ரெண்டு பேர் மட்டும் தான் வரைஞ்சீங்களா? ஆமா டீச்சர், மீனாவையும் கவிதாவையும் கூப்பிட்டோம். டீச்சர் சொன்னதை வருவோம்னு சொன்னாலும் அதை நாங்களே வரைஞ்சிட்டோம். மீனா? ஆ டீச்சர். ஆமா, பேர கூப்பிட்டதுக்கு இப்ப நீரே கண்ணீர் வடிச்சிரு. நான் வேற என்ன சொல்லிட்டேன்?
ச்சே, இப்படி அழியால பாவம்.
படிச்சா மட்டும் போதாது, நல்லா படிக்கிறதோட கூட இப்படி கிளாஸ் ஆக்டிவிட்டீஸ்ல எல்லாம் எல்லாத்துலயும் கலந்து கொள்ளணும். பூமாரி தான் நல்லா படிக்கா, அவ வேற ஒண்ணும் செய்யலையா? எவ்வளவு அழகா டிராயிங் வரைஞ்சிருக்கா. உனக்கு டிராயிங் வரைய தெரியட்டாலும் கூட மாட ஏதாவது சப்போர்ட் பண்ணலாம்ல. Sorry teacher. அம்மா அஞ்சலி, கவிதா வந்தாளா? இல்ல டீச்சர், அவ தலைவலிக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. கவிதா ஸ்டாண்ட் அப். தலைவலிக்குனா எதுக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்த? வராம வீட்ல இருக்க வேண்டியதுதானே, பொங்கல் செலிப்ரேஷன் தானே.
நிஜமாவே தலைவலி தான் டீச்சர். அம்மா தான் ஸ்கூல் போன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன்.
டெய்லி ஏதாவது ஒரு சாக்லேட் வந்து உனக்கு. இப்போ உனக்கு பனிஷ்மெண்ட் என்னன்னா, இந்த கிளாஸ் ரூம் அவ்வளத்தையும் ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கணும். ரெண்டு அழகா நீட்டா தூத்து போட்டிருக்கானு ஹச்சம் வந்து பாப்பாங்க. ஆ சரி டீச்சர்.
ஆ சரி டீச்சர்.
ஐயோ, என்னைய சொல்லாம விட்டுட்டாவளே. அடுத்து என்ன வேலை சொல்ல போறாவளோ தெரியல.
சுபி, அடுத்த பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் அஜய்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அவன் வாங்கிட்டு வருவான், கூட சேர்ந்து வாங்கிட்டு வா எல்லாத்தையும்.
டீச்சர், அஜய் தான் கிளாஸ்க்கு இன்னும் வரலையே.
இல்ல இல்ல, அஜய் ஜெகன் அப்பமே வந்தாச்சு. என்ட்ரன்ஸ்ல வச்சு பார்த்ததுனால நான் தான் அவங்க கிட்ட பில்ல கொடுத்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்கம்மான்னு சொல்லி அனுப்புனேன். நான் வாங்கிட்டு வர முடியாம ஆயிட்டேன், அதனால அவங்க கிட்ட கொடுத்து அனுப்புனேன். ரெண்டு பேரும் வாங்கிட்டு இப்ப வந்திருப்பாங்க. வாங்கிட்டு வந்தோன்னே அவ்வளத்தையும் கொண்டு போய் நம்மளுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு எந்த இடத்தை செலக்ட் பண்ணிருக்கோம் அங்க கொண்டு வைங்கன்னு.
ஆ okay teacher.
அது மட்டும் இல்ல, நம்மளுக்கு பொங்கல் செய்யறதுக்கு எந்த இடத்தை செலக்ட் பண்ணிருக்கோம் அந்த இடம் ஃபுல்லா நல்லா நீட்டா தூத்து போட்டுருங்க. நம்ம வாரியில அங்க எங்கேயாவது இருக்கோ வாங்கி தூத்து போட்டுருங்க.
ஆ okay teacher.
டேய் மீனா, கவிதா ரெண்டு பேரும் கிளாஸ் ரூம் நல்லா நீட்டா தூத்து போட்ட பிறகு அங்க கோலம் போட இடத்தையும் தூத்து போட்டுருங்க. அஞ்சலியும் பூமாரி வந்து கோலம் போடுவாவ.
ஆ.
நான் ஸ்டாஃப் ரூம்ல கொண்டு என்னோட பேக் வச்சுட்டு வந்துறேம்மா. அதுக்குள்ள கோலப்பொடி திடீர்னு சொல்லுவாங்கம்மா, அதனால ரெடியா இருக்கணும்னு கோலப்பொடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆ சரி டீச்சர், நாங்க ரெடி பண்ணி வைக்கோம். ஆ ஓகேம்மா, நான் போயிட்டு வரேன். டேய் சொன்னதெல்லாம் செஞ்சிருங்க. சுபி இப்பமே போய் அவ்வளவு பொருளையும் வாங்கிட்டு வா போ.
ஆ போறேன். இவ அழுதுட்டே இருக்காளா, ஏதாவது சொல்லணுமா சமாதானம்? மீனா.
யாரும் என்கிட்ட பேச வேண்டாம்.
நானும் உன்கிட்ட பேச வேண்டாமா?
பேச வேண்டாம்னு சொன்னா உனக்கு புரியாதா சுபின்? எதுக்கு எப்ப பார்த்தாலும் என்னைய டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க? உன் ஃப்ரெண்ட் தானே என்ன டீச்சர்ட்ட மாட்டி விட்டா, மறு நீ எதுக்கு என்கிட்ட பேசியா? அவள உன் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கட் பண்ண, அப்ப நான் உன்கிட்ட பேசுவேன்.
என்னது, பூமாரியை கட் பண்ணணுமா? ஓடி இருப்பதுக்கு தேவையே கிடையாது நீலாம்.
வந்துட்டா.
இனி எப்படியும் மீனா மீனான்னு வருவல்ல, அப்ப பாத்துக்கிறேன் உன்னைய. கவிதா, என்னைய டீச்சர் வந்து எல்லா இடமும் தூக்க சொல்லிருக்காங்கல்ல, நான் வந்து பெஞ்செல்லாம் தள்ளி தள்ளி போடுறேன், நீ வந்து எல்லா இடமும் தூத்துறியா?
யாம்டி உன்னையும் தானே தூக்க சொன்னாவ? பெஞ்ச அப்ப நான் தள்ளி போட, நீ தூரு. நல்ல கதையா இருக்க இது.
அதுக்கு இல்ல கவிதா, நான் இதுவரை வீட்ல அப்படியெல்லாம் தூத்ததே கிடையாது. வாரியல் கூட எங்க அம்மா எடுக்க விட மாட்டாங்க. இங்க என்னன்னா இப்படி தூக்கலாம் என்ன சொல்றாங்க. ஆனா எனக்கு எப்படி தூக்கன்னு தெரியாது, அதனால தான் நான் சொன்னேன்.
ரொம்ப பண்ணாதானே, எப்படி நான் தூக்கினா அந்த மாதிரி நீயும் தூரு. ஆளுக்கு ஒரு வாரியல வச்சு தூப்போம். பெஞ்செல்லாம் யார் தூக்காவளோ அவையிலே தள்ளி தள்ளி போட்டுட்டு.
ச்சே, எல்லாம் ஒரு மாதிரிப்பட்ட கேர்ள்ஸா இருக்காங்க.
Check check. இப்பொழுது மாணவர்களுக்கான கோலப்போட்டி ஆரம்பமாக உள்ளது. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகள் யாரெல்லாம் இதில் பங்கேற்கிறார்களோ அனைவரும் ஸ்டேஜ் பக்கத்தில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
8th B students, கோலப்போட்டி காம்படிஷன்ல யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றீங்களோ அவ்வளவு பேர் ஸ்டேஜுக்கு போங்கம்மா. அங்க இருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாரு. ஏய் 8th ஏ, எல்லாரும் போங்க கிளம்பி. யாரெல்லாம் இருக்கிறீங்க?
என்ன டீச்சர், சோறா தரவ?
ஆமா, சோறு தரவ. ஒரு பாத்திரத்தை எடுத்து போ. எட்டாம் கிளாஸ் வந்தாச்சு, என்ன சின்ன பிள்ளை மாதிரி பேசிக்கிட்டு? போய் கோலப்பொடியெல்லாம் எடுத்துட்டு வாங்கம்மா. கோலப்பொட்டிக்கு போறதுக்காண்டி அங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் போங்க.
ஓ, கோலப்பொட்டிக்கா? சரி டீச்சர், எனக்கு தெரியாது போட.
கோலம் போட தெரியாதா? கோலம் போட தெரியாதவ எதுக்கு வெளிய வந்தா? கோலப்பொட்டிக்கு வரக்கூடிய பிள்ளைகள் மட்டும் தானே வர சொன்னி.
Sorry teacher.
உள்ள போ முதல்ல நீ. ஏம்மா, உன் கிளாஸ்ல வேற யார் கோலம் போடுவா?
நானும் கனியும் போடுவோம் டீச்சர்.
சரி சரி, போங்க.
ஆ சரி டீச்சர்.
கோலப்பொட்டிக்கு போச்சுன்னா ரெண்டு கையாட்டிட்டு போவு. ஏய் எயித்தியே.
ஆ டீச்சர்.
என்ன சும்மா கையாட்டிட்டு போறியே? என்னத்துக்கு போறீங்க? கோலப்பொடியெல்லாம் எடுத்துட்டு போலியா?
ஐயா, மறந்துட்டு டீச்சர், எடுத்துட்டு போறேன்.
எயித்து ஸ்டாண்டர்டே ஒரே களிப்பட்ட கூட்டமா தான் இருக்கு. எயித்தே இந்த லட்சணம், இனி செவன்த்தும் சிக்ஸ்த்தும் எந்த லட்சணத்துல இருக்கோ தெரியல. அங்க போய் இனி சொன்னாதான் தெரியும். நம்மள வேற எல்லாத்துக்கும் மேற்பார்வைக்கு போட்டுட்டாவ.
முதலாவதாக 11th மற்றும் 12th மாணவர்களுக்கான போட்டி நடைபெறும். அவர்கள் சீக்கிரமாக வரவும்.
சார்.
நீங்க எந்த ஸ்டாண்டர்ட்மா?
நாங்க 11th.
நீங்க கூட வந்துட்டீங்க. இந்த 12th standard இன்னும் காணல பாரு. இந்த ஃப்ரண்ட்ல இதுல தான் கோலம் போடணும். ஃபர்ஸ்ட் நல்லா கூட்டி சுத்தம் பண்ணுங்க. அதுக்கப்புறமே அவங்களும் வந்துட்டு நான் ஸ்டார்ட்னு சொன்னதுக்கு அப்புறமே ரெண்டு கிளாஸும் சேர்ந்து தொடங்கணும்னு.
ஆ okay sir. Meena, தூத்து தாரியா?
தூக்கி தூக்கி. என்னுடைய பர்சனாலிட்டி டேமேஜ் பண்றானுங்க. சார் முன்னாடி வச்சு தூத்து தரியா தூத்து தரியான்னு கேக்குறாங்க. கவிதா, இங்க மட்டும் நீ தூறேன், அதுக்கப்புறம் வேற எங்கேயாவது தூக்கனா நான் தூக்குறேன்.
வேற இனி எங்கேயுமே க்ளீன் பண்ண வேண்டியது இல்லை. நம்ம தான் கிளாஸை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம்ல, இனி இங்கே தானே க்ளீன் பண்ணு.
அப்ப நீ மட்டும் க்ளீன் பண்ண மாட்டியா? நான் தான் பண்ணணுமா?
நீ பாதி இடம் பண்ணு, நான் பாதி இடம் பண்ணி.
சரி. ச்சே, ஒரு மாதிரி கேவலமா இருக்கு.
சார்.
எந்த கிளாஸ் பண்ணீங்க?
12th sir.
வரக்கூடிய நேரம் எப்பவுமே வாங்கன்னு சொன்னேன். சீக்கிரம் அந்த இடத்துல க்ளீன் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுவோம். 11th பிள்ளைங்க தூத்தாச்சு.
ஆ ஓகே சார், இப்போ க்ளீன் பண்ணிடுறோம்.
ஆ.
ஏட்டி, வாரியல் ஒண்ணுமே கொண்டு வரலையே.
அந்த பிள்ளைய தூத்துட்டு இருக்கலாம், அதுல இருந்து வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிட்டு வரேன் இப்போ. ஹலோ, என்னக்கா? அந்த ப்ரூம் கொஞ்சம் தரீங்களாம்மா? நாங்களும் க்ளீன் பண்ணணும். ஆ சரிக்கா, இந்தாங்க. இனி நீங்க கோலம் போடுங்க.
சார் சொன்ன பிறகு தான் போடணுமா மீனா? நாங்க போடியோம்.
நாங்க இப்போ கிளாஸ்க்கு போறோம் பூமாரி.
ஆ சரி.
கொஞ்சம் சீக்கிரமா தூருங்கம்மா, சீக்கிரம் ஆரம்பிப்போம்.